ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி சார்பில் நேற்று நடந்த உதவி பேராசிரியர் பணிக்கான தேர்வில் ஐம்பது மதிப்பெண் கொண்ட தாள் இரண்டில் திமுக அரசு செயல்படுத்திய திட்டங்களை குறித்து கேட்கப்பட்டு இருந்தது. இந்த திட்டங்களின் நோக்கம், அவற்றின் தாக்கம் ஆகியவை பற்றிய கேள்வி இணையத்தில் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. உதவி பேராசிரியர் தேர்வை பயன்படுத்தி திமுக அரசு ஓசியில் தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சீமானும் விஜயும் ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் என திருமாவளவன் கூறியதற்கு பதிலளித்த சீமான், என்னையும் விஜயையும் பாஜக பெற்றெடுத்த போது திருமாவளவன் தான் பிரசவம் பார்த்தாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான். தம்பி விஜய் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான். புரியுதா தம்பி? நான் யாருன்னு நீங்க என்கிட்ட தான் கேட்கணும்.
ஈவேராவை ஆதரிப்போர் யாரும் எனக்கு ஓட்டு போட வேண்டாம், எத்தனை முன்னோர் நமக்கு பெரியார்கள் என்பதை ஜனவரி மூனில் பட்டியலிடுவேன் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங் திடீரென பாராட்டி பேசியிருப்பது அக்கட்சியின் தலைமைக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே திக்விஜய் சிங்கின் கருத்தை காங்கிரஸ் கட்சியின் எம்பி சசி தரூரும் வரவேற்றுள்ளார். ராகுல் சோர்வடைய வேண்டாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாட்டின் பிரதமராக மோடியே மீண்டும் வருவார். மக்களின் உணர்வுகள், வளர்ச்சி அரசியலை புரிந்து கொள்ளாததால் காங்கிரஸ் தோல்வியடைகிறது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். தேர்தல் ஆதாயத்திற்காக மகாத்மா காந்தி பெயரை காங்கிரஸ் பயன்படுத்தியது. தற்போது காங்கிரஸ் தலைவர்கள் முதலை கண்ணீர் வடிக்கின்றனர் என மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் குற்றம் சாட்டியுள்ளார்.
நம் நாட்டுக்கு எதிராக செயல்படும் உலக முற்போக்கு கூட்டணியில் காங்கிரஸ் அங்கம் வகிக்கிறது. இதன் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவே ஜெர்மனிக்கு ராகுல் சென்றார் என பாஜக எம்பி சுதான்ஷு திரிவேதி குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தை விட தமிழக நிலைமை மோசமாகியுள்ளது. கடன் தொகை அதிகரித்துள்ளது என காங்கிரஸ் தகவல் பகுப்பாய்வு குழு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார். அவரது இந்த கருத்தை பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பாராட்டி தனது கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். இதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியின் கரூர் எம்பி ஜோதிமணி பிரவீன் சக்கரவர்த்தி கருத்துக்கு தனது கண்டனங்களையும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிரிக்கெட் வெற்றி, அறிவியல் கண்டுபிடிப்பு, ஆபரேஷன் சிந்தூர் என இந்தியா பல சாதனைகளை நிகழ்த்தி உள்ளது என பிரதமர் மோடி மன் கி பாத் நிகழ்ச்சியில் நினைவு கூர்ந்தார்.
देश की सुरक्षा से लेकर खेल के मैदान तक, विज्ञान की प्रयोगशालाओं से लेकर दुनिया के बड़े मंचों तक, भारत ने हर जगह अपनी मजबूत छाप छोड़ी। इस साल ऑपरेशन सिंदूर हर भारतीय के लिए गर्व का प्रतीक बन गया। दुनिया ने साफ देखा, आज का भारत अपनी सुरक्षा से कोई समझौता नहीं करता।
ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கையின் போது நூர்கான் விமானப்படை தளத்தின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதில் சேதம் அடைந்ததை முதல் முறையாக பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் துணை பிரதமருமான இஷாக் தார் ஒப்புக்கொண்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானிய இராணுவத்துக்கு மட்டுமல்லாமல் அந்நாட்டு தலைவர்களுக்கும் பயத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதனை அந்நாட்டு அதிபர் ஆசிப் அலி சர்தாரி நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது ஒப்புக்கொண்டுள்ளார். மத நிந்தனை என்ற போலி குற்றச்சாட்டின் கீழ் இந்துக்கள் மீது வங்கதேசத்தில் தாக்குதல் நடத்தப்படுவதாக வங்கதேச சிறுபான்மையினருக்கான மனித உரிமைகள் காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
சிரியாவில் மசூதி மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது ஐநா. பொதுமக்கள் வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளது. அமைதி பேச்சுவார்த்தை மூலம் போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைன் ஆர்வம் காட்டவில்லை என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்கள் கொல்லப்படுவதை தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பிரிட்டனில் இந்தியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
Stop killing! Stop killing! Unit government! Unit government! Unit government!